எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒரு கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. கடைசி காலம் என்று சொன்ன உடனே நாளைக்கே உலகம் அழிந்துவிடும் என்று நான் சொல்ல மாட்டேன். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நீங்கள் கேட்கும்போது மனுஷகுமாரன் வாசற்படியில் வந்திருக்கிறார் என்றுதான் வசனம் சொல்லுகிறது. ஆகிலும் முடிவு உடனே வராது என்றும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனாலும் நாம ஒரு கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க கேட்கலாம், ஏன் பிரதர் கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றீங்க? முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த அப்போஸ்தலர்களே சொன்னாங்க நம்ம கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு. அப்போ முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த அப்போஸ்தலர்களே கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டை கடந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்மையிலே கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க. இப்போ ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறதுங்கிறத நீங்க கவனிக்கணும். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்க. இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கவனிங்க, எந்த மதத்தையாவது நீங்க பின்பற்றக்கூடாது என்று சொல்லி உலகத்துல மனிதர்கள் எழும்பி போராடுவார்களான்னு நீங்க கவனித்து பார்த்தா, இந்த கிறிஸ்தவ மதத்தை மட்டும், அதாவது இது கிறிஸ்தவ மதம்னு மற்றவங்க சொல்றாங்க, இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களை மட்டும்தான் முழு உலகமே எதிர்க்குது. எங்க போனாலும் கிறிஸ்தவன் தான் எல்லாத்தையும் அடி வாங்குறான். கவனிச்சு பாருங்க, நம்ம ஆலயத்துக்குள்ள வந்து நம்மளை தாக்குகிறார்கள், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல. அரசாங்கங்களுக்கு சில காரியம் தெரிஞ்சாலும் அவங்க அமைதியா இருக்காங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ தேவன் ஒரு காரியத்தை சொல்றாரு, கர்த்தருடைய வசனம் கிடைக்காத பஞ்ச காலம் வரப்போகிறது. இங்கிலாந்து தேசத்துல பிளட் மேரின்னு ஒரு அம்மா ஆட்சி செஞ்சாங்க. அந்த அம்மா பேர் மேரி தான். அவங்க நிறைய கிறிஸ்தவர்களை கொன்று குவித்ததுனால அந்த அம்மாவுக்கு பேரு பிளட் மேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளட் மேரிங்கிற அந்த அம்மா ஆட்சி செய்கிற அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, வேதாகமத்தெல்லாம் வாங்கி கிழிச்சி எரித்தார்கள் என்று வேதம் சொல்லும். அதாவது கிறிஸ்தவமே உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க, கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பெரும் கூட்ட ஜனங்களை கொன்று குவித்தார்கள். ஆனா கிறிஸ்தவம் அழிந்து விட்டதா? இல்லை. கிறிஸ்தவத்தை அழிக்க முடிந்ததா? இல்லை. அந்த அம்மா அழிந்து போயிட்டாங்க. ஆனா இங்க தேவன் ஒரு காரியத்தை சொல்றாரு. நீங்களும் நானும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா வேத வசனம் தரையில விழாது, கர்த்தருடைய வார்த்தை தரையில விழாது. மனுஷன் சொல்ற காரியம் வாய்க்காது, ஆனா தேவன் சொல்ற காரியம் கண்டிப்பா நடக்கும். இங்க கர்த்தரே ஒன்று சொல்றாரு. தேவ ஜனங்களே, நீ கவனமா இருந்துக்க. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்ச காலம் வரும். நீங்க யோசிக்கலாம், நான் எங்க வீட்டுல ஒண்ணுக்கு நாலு பைபிள் வச்சிருக்கேன் பிரதர். உங்க வீட்டுல பைபிள் இருக்காதுன்னு ஆண்டவர் சொல்லல. வேத வசனம் கேட்க கிடைக்காத பஞ்ச காலம் வரும்னார். இன்னைக்கு கவனிங்களா, நீங்க ஒரு ஆலயத்துக்கு போறீங்க, அந்த ஆலயத்துல உங்க போதகர் உங்களுக்கு பிரசங்கம் பண்றாரு. அவர் வசனத்தை எடுத்து தான் பிரசங்கம் பண்ணுவார். ஆனா சத்தியத்தை பேசுறாரான்னு கவனிக்கணும். எல்லா சபையிலும் சத்தியம் போதிக்கப்படுவதில்லை. எனக்கு தெரிந்து இன்னைக்கு பல ஊழியர்கள் பிரசங்கத்தை நான் கேட்கிறேன், யூடியூப்ல ஆன்லைன்ல கேட்கிறேன். அவங்க என்ன பேசுறாங்க தெரியுமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன் கண்ணீரை துடைப்பார், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். அதாவது இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டுமே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மனம் திரும்புறதை குறித்து பிரசங்கம் பண்ண மாட்டாங்க. நீங்க செய்யற பாவத்தை கண்டித்து உணர்த்த மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியை கொடுத்து உங்களை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேர திருப்ப மாட்டாங்க. உங்களை கிறிஸ்துவுக்குள் உருவாக்குவதற்கு நிருபங்கள்ல இருந்து நல்ல வசனங்களை எடுத்து அன்புள்ளவர்களா, பரிசுத்தம் உள்ளவர்களா, நீதி உள்ளவர்களா, மனத்தாழ்மை உள்ளவர்களா, சாந்த குணம் உள்ளவர்களா, உங்களை தேவனுடைய சாயலுக்குள்ள உருவாக்குகிற பிரசங்கங்களை பண்ணவே மாட்டாங்க. எப்ப வந்தாலும் நீ அழுதுகிட்டு இருக்கா உன் கண்ணீர் துடைக்கப்படும், நீ வியாதியோடு இருக்கா உனக்கு சுகம் கிடைக்கும், நீ தரித்திரத்துல இருக்கா உன்னை கர்த்தர் குபேரனாக்குவார். இது வேத வசனம் கிடையாது. நீங்க இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கத்தை கவனிச்சு பாருங்க. ஒரு பிரசங்கம் கூட இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அடுத்த காரியத்தை அவர் போதிக்கலைங்க. தேவ ராஜ்யத்துக்கு அடுத்ததை குறித்து, பரலோகத்தை குறித்து தான் அவர் பிரசங்கம் பண்ணார். ஆனா இந்த நாட்கள்ல எழுபத்தைந்து சதவீத ஊழியர்கள் உலக ஆசீர்வாதத்தை மட்டும்தான் பேசுறாங்க. நீங்க கவனமா இல்லைன்னா உங்களுக்கு தேவ வசனம் கிடைக்காது. நீங்க நினைப்பீங்க, ஐ எங்க பாஸ்டர் ஆசீர்வாதத்தை பேசுறார். அவர் வசனத்தை பேசல, ஆசீர்வாதத்தை பேசுறார். உங்களுக்கு வசனம் கிடைக்கல, உலக ஆசீர்வாதத்தை குறித்த வெறும் வார்த்தை கிடைக்கு. வெறும் வார்த்தை. அதாவது செவுத்துல டீ அப்படின்னு எழுதிட்டா அதை வாசிக்கும் போது டீன்னு வாசிக்கலாம், குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களுடைய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள், அனுபவிக்க முடியாத ஆசீர்வாதத்தை பிரசங்கம் பண்றாங்க. ஏன்னா உங்களுக்கு வேத வசனம் பிரசங்கிக்கப்படவில்லை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பாய் புத்தி சொல்லுகிறேன், வசனத்தை தேடுங்க.
வசனத்தை போதிக்கிற சபைக்கு போங்க. அப்பந்தான் ரெட்டிப்பான நன்மை பெற்றுக்கொள்ள முடியும். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும், மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க தேவனுக்கு சாட்சியாகவும் வாழ முடியும், தேவனுடைய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகவும் வாழ முடியும். இதுல கவனக்குறைவா இருந்துட்டீங்கன்னா சர்ச்சுக்கு போன மாதிரி தான் தெரியும், ஆண்டவர் ஆராதிச்ச மாதிரி தான் தெரியும், பிரசங்கத்தை கேட்ட மாதிரி தான் தெரியும். ஆனா அது பிரயோஜனம் இல்லாத வெறும் வார்த்தைகள், தேவ வசனம் அல்ல. அதனால உங்களை உருவாக்கவே உருவாக்காது. உங்க சுபாவம் மாறி இருக்கவே செய்ய செய்யாது. நீங்க இருக்கிற அதே கோபம், எரிச்சல், ஆஹ் அதே பாவத்துக்குள்ளதான் வாழ்ந்து கொண்டு பரிதாபமாய் மரித்து போவீர்கள். இயேசுவின் நாமத்துல அன்போடு தாழ்மையா சொல்றேன், வசனம் பிரசங்கிக்கிற சபைக்கு செல்லுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீர் தந்த வார்த்தை பிட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த வார்த்தை அவர்கள் மனக்கண்கள் திறக்கட்டும், இந்த வார்த்தை அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. கண்ணிருந்து குருடராய் வாழ்ந்து விடாதபடி உங்க கிருபையானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் என்று எங்கள் இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.